என்ன கேட்க போறியா? கேட்க போகிறாளா? சரி, நீங்கள் கேட்க சரி கேட்கட்டோண்ணே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. சாமி, போன அது அமாவாசை ஃபங்க்ஷனுக்கு இங்கே வந்திருந்தேன். அப்போ வந்து மதியம் சாப்பாடு சாப்பிட்ருந்தேன். அப்போது மதியம் சாப்பாட்டில் வந்து கடைசியாக பாயசம் போ வச்சுருந்தாங்க. அந்த பாயசத்தை சாப்பிடும் போது நான் பாயசத்தை சாப்பிடவே இல்லை. அதாவது சாப்பிட்டது ஃபுல்லாக விபூதி தான். பாயசம் ஒரு துளி கூட அந்த பாயசத்தோட இனிப்போ எந்த எந்த உணர்வுமே இல்லை. நான் ஒரு அஞ்சு தடவை ஆறு தடவை எடுத்து வாயில் வச்சுருப்பேன். பக்கத்தில் இருக்கவங்களாம் கேட்டு பார்த்தேன், உள்ளே எதுவும் விபூதி கலந்துட்டாங்களா, உங்களுக்கு அந்த வாடை தெரியுது? உங்களுக்கு அந்த வாடெல்லாம் இல்லை, சுவை சுவை மட்டும்தான். வாடையை பற்றி நான் சொல்லலை. அது என்ன சூட்சமம்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும் சார்.
உயர் மகா சபைதனி ஏற்று நின்று தென்பொதிகை தலமதில் அமர்ந்த அகத்தியன் தடமதிலிருந்து அவன் அருகாமையில் அமர்ந்திருக்கும் அம்பை சமுத்திரம் என்கின்ற அற்புதமான தலமதிலிருந்து தென்பொதிகை மலை தொடராய் ஏற்று நிற்கும் இச்சபை நாடி சிவமகா வாலை சித்தனுடைய பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலம் அவன் உரை கேட்டு சபை நாடி வந்து சித்தனுடைய சீடனாய் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய சீடனாய் உருப்பெற்று வலுப்பெற்று வல்லமையோடு உணர்வு ரீதியாய் தன் இல்லமதில் இருக்கும் அத்துணை சிறப்புகளுக்கும் காரணம் பிரபஞ்ச மகாசபையே என்றும் தன்னை சார்ந்தோர்களுக்கும் மகாசபையினுடைய அற்புதமான நிலை பற்றிய உயர்நிலை பற்றிய அத்தகைய அனுக்கிரகத்தை கூறி அவர்களையும் சபையினுடைய தொடர்பாளர்களாக மாற்றி நிற்கின்ற நாமமது வேங்கட பிரியனாக இருந்த பொழுதும் அகத்தியன் பிரியனாய் இச்சபை நாடி வந்த சீடனுக்கு நல்ல ஆசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
அனைத்து நிகழ்வும் இறைமகா பிரபஞ்ச சபைதனிலே நிகழ்வுறுகின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளுக்குள் ஒவ்வொன்றும் சூட்சமம் கலந்திருக்கின்றது. புனர்ஜென்ம கோமாதா பூஜை துவங்கியதிலிருந்து சற்சங்க நிகழ்வு காலம் இறுதி நிகழ்வு நோக்கி செல்கின்ற வரை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு சூட்சமம் நிகழ்ந்தேறி வருகின்றது என்பது உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
வாசி பெருநாட்களில் அமாவாசை திருநாட்களில் நற்கதி மோட்சகதி வழங்கக்கூடிய திருக்கைலாய பணிதனை சிவபெருமான் சிவமகா வாலை சித்தன் கரங்களில் அகத்தியனுடைய அனுக்கிரக நிலையால் கொடுத்து வழங்கி அவன் மூலமாக நற்கதி மோட்சகதி வருகின்ற ஆன்மாக்களுக்கு வழங்குகின்ற நிலையோடு அவரவர்கள் உண்ணுகின்ற உணவுதனிலே அற்புதமாய் நவபாசான நிலைகளை கலந்து ஆன்மாக்கள் வந்து உணவுண்ணுகின்ற பொழுது நவபாசான நிலைகளை உண்டு அவர்களுடைய ஆன்மாக்கள் பக்குவப்படுத்தப்பட்டு அவ்வான்மாக்களுக்கு இத்தலம் இதிலிருந்தே கதிமோட்ச நிலை வழங்குகின்ற நிலைக்குள் உம்முடைய முன்னோர் மூத்தோர்களெல்லாம் வந்து அமர்ந்து உமக்குள் இருந்து உணவுண்பார்கள் ஒவ்வொரு சீடர்களுக்குள்ளும் இருந்து என்று அகத்தியன் உரைத்தோமே, அந்நிலையை உணர்வு ரீதியாக உணவு நிலையில் கண்டாய் என்று அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னுள் இருந்து உணவுண்டது உன்னுடைய முன்னோர். அவ்வாறு உணவுக்குள் இருக்கக்கூடிய அத்தகைய சுவை மாறி அற்புதமாக சிவத்திருநீற்று சாம்பலாக அது ருசி மாறிய அத்தருணம் எவ்வித பிணியையும் வேறறுக்கின்ற அற்புதமான வினைதனை வேறறுக்கின்ற நவபாசான நிலை கொண்ட உணவினை உண்டா என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
எப்பொழுதும் முப்பொழுதும் இறை சபையினுடைய நிலையிலிருந்து விலகாது ஏற்றம் கொண்டு ஞான நிலையோடு வலம் வந்து உமை சார்ந்தோருக்கும் அருள் சபை பற்றி அற்புதமான நிலைதனை கூறியும் அவர்களை ஞான நிலைக்கு இட்டுச் செல்வதற்குரிய தர்மயுக மாற்ற நிகழ்விலே தானும் கலந்திருந்த அற்புதமாய் இகலோக வாழ்விலும் உயர்ந்து சிறந்து வளம் வர இல்லால் மழலை உமை சார்ந்தோர் உம் வழி வருவோர் யாவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகளை நல் முழுமதி பெருநாளின் சித்திரை முழுமதி நன்னாள் ஆசிகளை அகத்தியன் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.